Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. காதல் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா? கஷ்டமான ஒரு விஷயங்களும் இப்போது சமீபமாக நடந்தது இல்லைங்களா? அந்த விஷயங்களை பற்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியும், கேரளாவில் ஒரு பொண்ணு வின்சி என்னமோ அந்த பேர். அவங்க வந்து காலேஜில் படிக்கிறப்பவே ஒரு பையனை லவ் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அவங்க நல்லா லவ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. காலேஜ் முடிஞ்சது, இன்னும் ரெண்டு பேரும் இன்னும் வேலைக்கெல்லாம் போகாமல் இருக்காங்க போல இருக்கு. அந்த நேரத்தில் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நல்ல வரன் வருது. அப்போ அவங்க வீட்டில் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, நான் இந்த மாதிரி ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு. அப்புறம் அந்த அம்மா கேட்குறாங்க, அந்த பையன் வேண்டாம், நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல வசதியான ஃபேமிலி, நல்ல ஃபே பெரிய ஃபேமிலி, பெரிய குடும்பம், இந்த பையனை திருமணம் பண்ணிக்கோ, நீ நல்லபடியாக வாழ்வ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட இந்த மாதிரி எனக்கு இந்த திருமணம் நம்மளை திருமணம் பண்ணிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், வேண்டாம் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த பையன் அதை கேட்குற மாதிரி இல்லை. அவன் ரொம்ப பிரியமாக இருக்கான் அந்த பொண்ணு மேலே. உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, நம்மளே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். என்ன ஆனாலும் சரி, நான் உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறேன், உங்கள் அம்மா கூட பேசுகிறேன், அவங்க மாமா கூட பேசுகிறேன்லாம் சொல்கிறான். அவங்களும் சொல்லி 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 பார்க்குறாங்க, அவன் ஒத்துக்கவே இல்லை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா, ஏதோ ஒரு கூல்ட்ரிங்க்ஸில் வந்து டேப்லெட்ஸ் அப்படின்னு வச்சு நிறைய பதிவுகள் இதெல்லாம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதெல்லாம் பார்த்தா ஏன் அந்த பொண்ணு அப்படி பண்ணுச்சு, என்ன பண்ணுச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரியும். என்ன கலக்கி கொடுத்தாங்கன்னெல்லாம் உங்களுக்கு தெரியும். டேப்லெட்ஸ் ஏதோ கலக்கி கொடுக்குறாங்க. அந்த பையன் அது கசப்பாக இருக்குன்னு சொல்லி குடிக்கலன்னு சொல்லி வச்சிடறான். அதில் அந்த பையன் ஃபஸ்ட் டைம் தப்பிச்சுக்கிறான். ரெண்டாவது தடவை அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நல்ல பாட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலும் ஒரு பாட்டிலில் அந்த மாத்திரைகள்லாம் போட்ட பாட்டிலும் எடுத்துகிட்டு போய் நம்ம ரெண்டு பேரும் சேலஞ்சு வச்சுக்கலாம், நீ நிறையா குடிக்கிறியா நான் நிறையா குடிக்கிறேனான்னு பேசி அவனுக்கு கொடுக்க பார்க்குறாங்க. அந்த நேரத்துலையும் குடித்த பையனுக்கு அது ஏதோ ஸ்மெல் வருது வேணாம்னு சொல்லி அந்த அதையும் குடிக்க மாட்டேன்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் இந்த பையன் இனி இவனை இப்படியெல்லாம் பண்ண ஆகாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கே வா, நான் தனியாக இருக்கேன் வா நம்ம பேசிகிட்டு இருக்கலாம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவன் வீட்டுக்கே போகிறான். வீட்டில் ஒரு கஷாயம் ரொம்ப நல்லது உடம்புக்கு, இதை நாங்கள் எல்லோரும் குடிப்போம் அப்படின்னு சொல்லி அவன் அந்த பையனுக்கு கொடுக்குறாங்க. அவன் குடிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ், குடிச்சிட்றான், ஃபுல்லாக குடிச்சிட்டான். தேர்ட் அட்டம்ப்ட் இது, அதில் அவன் ஃபுல்லாக குடிச்சிட்றான். அந்த பொண்ணு வீட்டிலேருந்து வெளியே வர்றான். வந்ததும் அவன் ஃப்ரெண்டை கூப்பிட்டு, இந்த மாதிரி நான் இங்கே வந்திருந்தேன், ஏதோ கஷாயம் கொடுத்தாங்க, அது சாப்பிட்டதுலேருந்து எனக்கு ஏதோ உடம்புக்கு முடியல, என்னை வந்து கூட்டிகிட்டு போன்னு சொல்லி அந்த பையன் வந்து கூட்டிகிட்டு போகிறான். போய் அந்த ப பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. அந்த பையன் ஃபோன் பண்ணி, நீ என்ன கொடுத்த எனக்கு சேரலை அப்படின்னு சொல்கிறான். அப்போ கூட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட் டைம் குடித்ததுனால உனக்கு அப்படி இருக்கும், அதனால் ஒன்றும் இல்லை, நீ ஒன்றும் கவலைப்படாத, ரெண்டு நாளில் சரியாயிரும் அப்படின்னுலாம் அவங்க சொல்கிறாங்க.
அப்போ கூட அந்த பையனுக்கு என்ன அப்போ கூட அந்த பொண்ணுக்கு என்னென்னா, அந்த பையன் டாக்டர்கிட்ட போயிடக்கூடாது, அவனுக்கு அது எதுவும் சரியாயிடக்கூடாது, அவன் இறக்கணும் அப்படின்னு தான் அந்த பொண்ணு நினைக்கிறான். ஆனால் அந்த பையன் அந்த அந்த பொண்ணு சொன்னதை நம்பி டாக்டர்கிட்ட கூட போகாமல், முடியாமல் இருந்தும் கூட அவள் சொன்னதை கேட்டுக்கிட்டு அவன் போகாமல் இருக்கான். அதுக்கப்புறமா சுத்தமாக முடியாமல் போகிறனால அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அட்மிட் பண்ண பையன் பதினோராவது நாள் ரொம்ப முடியாமல் போய் அவன் இறக்கும் தருவாயில் போலீஸ் வருது. போலீஸ் வந்து வாக்குமூலம் கேட்குறாங்க. வாக்குமூலம் கேட்கும்போது கூட அது என்னன்னு தெரியல, அவங்க ஏதோ சாப்பிடதான் கொடுத்தா, அதுலலாம் ஒன்றும் தப்பு இருக்காது, என் உடம்புக்கு தான் சேரல போல இருக்குது அப்படின்னு அப்போ கூட அவன் காதலியை காதலி மேலே எந்த தவறும் இல்லை அப்படின்னு தான் போலீஸ்கிட்ட கூட சொல்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லிட்டு இறந்து போகிறான். இது ஒரு விஷயம். அதாவது அந்த அன்பு எவ்வளோ மிகுதியான அன்பு அப்படின்னு சொல்லி பாருங்கள் அந்த பையனுக்கு இருந்தது. இதை பற்றின ஜாதக விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அடுத்து இன்னொரு விஷயம் இப்போ ரொம்ப சமீபமாக நடந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பேப்பர்லேயெல்லாம் வந்தது. அது கேட்கவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பெங்களூரில் இருக்கிற ஒரு கணவன் மனைவி, அவர் வ அந்த கணவர் வந்து இராணுவத்தில் இருந்திருக்காரு, ஓகேங்களா, டிஃபென்ஸில் இருந்திருக்காரு. இருந்துட்டு மனைவியும் குழந்தைகளும் பெங்களூரில் இருந்திருப்பாங்க போல இருக்கு. அங்கே வந்து மனைவியை தனியாக விட்டுட்டு அங்கே இருந்தாலும் அவருக்கு வந்து மனைவி மேலே ரொம்ப சந்தேகம் இருக்குது. ஏன்னா ரொம்ப நல்லா இருக்குது அந்த பொண்ணு, ஃபோட்டோவில் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்காங்க. அவங்க மேலே அவருக்கு ஒரே சந்தேகம் போல இருக்குது. அந்த சந்தேகத்தின் காரணமாக அவங்களை ஏதோ தப்பாகவே அவர் நினச்சிக்கிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இப்போது அந்த டிஃப இது முடிஞ்சு இராணுவ வேலை முடிஞ்சு திரும்பி வந்துட்டார். வந்து இங்கேயே பெங்களூர்லேயே ஏதாவது ஒரு ஜாப் தேடிட்டு இங்கேயே இருக்கிறதா அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து இருந்தவருக்கு மனைவியோட அந்த நடத்து மேலே இருந்த சந்தேகத்தின் காரணமாக அவங்கள வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. அவங்க அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, வெளி அழகாக தலை சீவிக்கிறது, இதையெல்லாம் பார்க்க பார்க்க அவருக்கு கோபம் ரொம்ப ஜாஸ்தியாகிட்டே போகுது. டெய்லியும் சண்டை பிடிப்பாங்களாம். அப்படி சத்தம் போட்டுக்கும் போது சத்தம் வெளியே கேட்கும்னு பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி சத்தம் போட்டுக்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து அதே மாதிரி சத்தம் போட்டிருக்காங்க. அந்த நேரத்தில் ஏதோ எடுத்து அவங்கள அடிச்சிருப்பார் போல இருக்கு. அவங்க இறந்து போயிடுறாங்க. அவங்க இறந்ததும் அவங்கள வந்து வெட்டி குக்கரில் வச்சு வேக வச்சுருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்சு அந்த வெந்து போன பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து திரும்பியும் நல்லா காய வச்சு அது காஞ்சதும் அதை பவுட்ரு பண்ணி கொண்டு போய் மீனுக்கு ஏதோ குளம் பக்கத்தில் இருக்குது அதுக்கு கொண்டு போய் போட்டு போட்டு வந்திருக்கான். அது ஏதாவது ஸ்மெல் வரக்கூடாதுங்கிறக்காக ஒரு நாயை கொன்று அவங்க அங்கே வாசலில் போட்டு வச்சுருக்காரு. அது அந்த நாயோட ஸ்மெல் தான் அது அப்படின்னு எல்லாத்துக்கும் சொல்லிடலாம் அப்படிங்கிறக்காக அந்த இது வேலையும் செஞ்சுருக்காரு. பொண்ணு வந்து குழந்தைகளை நம்ம வீட்டுக்கு அனுப்பிட்டு ஏன் வராமல் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா வந்து ஃபோ ஃபோன் பண்ணி கேட்குறது, அடுத்தது என்ன பொண்ணை காணோம் அப்படின்னு அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுனால போலீஸ் வந்து அவங்க வீட்டுக்கு வருது. வீட்டில் வந்து அவங்க அந்த கேமராவில் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணால் அந்த அம்மா வந்து வீட்டை விட்டு வெளியே போனதுக்கான எந்த எவிடன்ஸுமே இல்லை. ஆனால் இவர் மட்டும் ஒரு பெரிய பையகளெல்லாம் தூக்கிட்டு தூக்கிட்டு அடிக்கடி வெளியே போயிட்டு வந்ததை போலீஸ் ஏன்னு பார்க்குது. அப்புறம் உட்கார வச்சு அவரை கொஞ்சம் மிரட்டி கேட்டப்போ அவர் உண்மையை சொல்லிடுறாரு. ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் அந்த மாதிரி பண்ணி குக்கரில் வேக வச்சேன், அந்த அம்மாவை கொண்டு போய் மீனுக்கெல்லாம் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது கேட்டு போலீஸே அப்படியே ஆடி போயிட்டாங்க, இப்படி கூட ஒரு மனுஷனால் இருக்க முடியுமான்னு. அதுவும் திருமணமாகி பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் பெரிய வளர்ந்த குழந்தைங்க இருக்கப்போ இந்த மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. இது இது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்ல வர்றது. அதாவது திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இல்லை காதல் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நமக்கு நல்லா ஒத்து வரும் அப்படின்னு நம்ம ஜாதக நிலை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம வந்து ஜாதகத்தில் நமக்கு காதல் திருமணம் நடக்குமா, நம்ம வாழ்க்கை எப்படி அமையும், எப்படி போராடி தான் அந்த வாழ்க்கையை அமைச்சிக்கணுமா, இல்லை அந்த காதலால் ஒரு இழப்பு நமக்கு நம்ம உயிரே போயிடுமா, இல்லை க கணவராலேயே நமக்கு ஒரு உயிர் போகிற நிலைமை இருக்கா, அந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே வந்து நம்ம ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லும். அந் அந்த நேரத்தில் நமக்கு மோசமான நேரம் இருக்குது, ரொம்ப பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறப்போ கொஞ்ச நாளைக்கு ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தா கூட அந்த பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும். அது காதலானாலும் சரி திருமணமானாலும் சரி. ஓகேங்களா? அந்த மாதிரி நேரங்கள் ரொம்ப முடியாத ஒரு காலகட்டமெல்லாம் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு பிரிஞ்சிருக்கிறதுல தப்பே இல்லை. ஏதோ பிரிஞ்சு போயிட்டா பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி நினச்சி ஒன்றாவே இருந்து அந்த பிரச்சனைகளை பெருசு பண்ணிக்கிறத விட கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறதுனால எந்த வித தப்பும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த மாதிரி ஆன சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும்போது அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஜாதகம் பார்த்து அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த வே இதிலிருந்து பிரிஞ்சிருக்கிறதுல எந்த வித தப்பும் இல்லை. ஊர் என்ன வேணால் பேசும், ஊருக்கு என்ன வேலை? எப்போவுமே அடுத்தவங்களை பேசுறது தான் ஊருக்கு வேலை. அவ கூட இல்லையாமா, இவன் அவன் கூட இல்லையாமா, அந்த பிள்ளை இவன் கூட சுற்றுறானா, அந்த பையன் நாலு பிள்ளைய கூட்டிகிட்டு சுற்றுறானா, அப்படி தான் பேசுவாங்க. அது பேசுகிறத தவிர ஊருக்கு வேறு எதுவுமே தெரியாது. அவங்க அவங்க வீட்லேயே பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அதை பற்றி அவங்க யோசிக்க கூட மாட்டாங்க. அடுத்தவங்களை பற்றி பேச தான் செய்வாங்க. அவங்க பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லி திருமணமான பெண்களை வந்து கணவரோடையே தான் இருந்தாகணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி காதலிக்கிற பையன்கிட்ட நான் நீ திருமணம் பண்ணியே தான் ஆகணும், உனக்கு என்ன கமிட்மெண்ட்ஸ் இருந்தாலும் நீ என்னை பண்ணி கல்யாணம் பண்ணியே தான் ஆகணும் அப்படின்னு அந்த பையனை ஃபோர்ஸ் பண்ணுறது, இல்லை நீ என் உன் கூட நிறையா ஃபோட்டோஸ் எல்லாம் என்கிட்ட இருக்குது, நீ நான் சொன்னால் என் கூட ஓடி வந்து தான் ஆகணும்னு பொண்ணுகளை ஃபோர்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் பண்ணி இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகளையெல்லாம் மாட்டிக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னு பாருங்கள். அப்போது அந்த மனைவியை குக்கரில் வச்சு கொலை பண்ணிட்டு அவரும் ஜெயிலில் போய் தான் உட்காந்துருக்காரு. அவருக்கு இன்னும் கிடைச்சிடல. இப்போ மனைவியை சந்தேகப்பட்டு கொலை பண்ணதுனால என்ன கிடைச்சிருச்சு? ஓகேங்களா? ஜெயில் வாழ்க்கை, ரெண்டு குழந்தைங்க அனாதையாயிடுச்சு, அதுதான் நடந்தது. அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு அந்த பையனையே திருமணம் பண்ணியிருந்தா கூட அவன் ரொம்ப நல்லபடியாக சந்தோஷமாக அந்த பொண்ணை வச்சு காப்பாற்றிருப்பானா இருக்கும். அந்த பையன் வேண்டான்னு சொல்லி அவனை கொலை பண்ண போய் அவங்க அப்பா அம்மாக்கும் அவங்க சகோதர சகோதரிகளுக்கும் அந்த பையன் இல்லாமல் பண்ணி உனக்கு என்ன கிடைச்சது? உனக்கு ஏதாவது வாழ்க்கை கிடைச்சிருச்சா? இல்லை இல்லை. இன்றைக்கி தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் கோர்ட்டில் அந்த பொண்ணுக்கு. இந்த வயசு ஒரு பொண்ணுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடாதுன்னெல்லாம் கூட வெளியே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த பொண்ணுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த பையன் அவ்வளோ விரும்பியிருக்கான். அந்த பொண்ணுக்கு வந்து ஆயுள் தண்டனை கூட கொடுத்துருக்கலாம் ஜட்ஜு. ஆனால் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த காதலை கொன்ன இல்லை, அந்த பையன் அவ்வளோ அன்பு மேலே வச்சுருந்துருக்கான்ல, அந்த காதலை நீ கொன்னுட்டல, அதுக்கு உனக்கெல்லாம் தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும், அப்போ தான் இனிமேல் யாரும் இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு தூக்கு தண்டனையே கொடுத்துருக்காரு. அப்படின்னா எவ்வளவு ஒரு குரோதம் அந்த பொண்ணுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். அதுவும் அந்த வயசில் ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு இதை செய்யும் அப்படின்னா இதையெல்லாம் பொண்ணுன்னு சொல்கிறதானே எனக்கு தெரியல. இதை இந்த மாதிரி ஒரு ஜாதக நிலையும் இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிரச்சனையை பற்றியும் நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.